Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இப்போ தான் முத முதல்ல வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடுற வீடியோ உங்களால் உடனுக்குடனே பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான கால்குலேஷன் மேஜிக் ட்ரிக்ஸை பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ என்ன ட்ரிக்ஸ்னால், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நம்பர் எடுத்துங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு செவன்ட்டி டூன்னு எடுத்துக்கோமா. இந்த நம்பரோட ரிவர்ஸ் ப்ராசஸ், ரிவர்ஸ் நம்பர் வந்து என்னவாக இருக்கும்? டுவெண்ட்டி செவன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த நம்பரை இதோட லெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ செவன்ட்டி டூலேருந்து டுவெண்ட்டி செவனை லெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்? ஃபார்ட்டி ஃபைவ் கிடைக்குங்களா? ஸோ ஃபார்ட்டி ஃபைவ் ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன செய்யணும்னா இந்த ஃபார்ட்டி ஃபைவ்ங்கிற நம்பரையும் இதோட ரிவர்ஸ் நம்பர், இதை ரிவர்ஸில் இருந்துன்னா எப்படி எழுதிக்கலாம்? ஃபிஃப்டி ஃபோர்னு எழுதிக்கலாமா? இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிற ஆன்சர் நைன்ட்டி நைன் தான் கிடைக்கும். ஓகேங்களா? இது மாதிரி நீங்கள் எந்த நம்பர் எடுத்து நீங்கள் சால்வ் பண்ணாலும் உங்களுக்கு கிடைக்கிற ஆன்சர் நைன்ட்டி நைனே தான் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இன்னொரு இன்னொரு கொஸ்டின் எடுத்துக்கோமே. ஸோ என்ன எடுத்துக்கலாம்னா ஏதோ ஒரு நம்பர் எடுத்துக்குவோம். ஒரு நைன்ட்டி ஃபைவ் எடுத்துக்கோமா. ஸோ நைன்ட்டி ஃபைவ் எடுத்துக்கிறேன். நைன்ட்டி ஃபைவோட ரிவர்ஸ் வந்து என்னது? ஃபிஃப்டி நைன்கிற கான்செப்டா? இதை ரெண்டையும் நம்ம லெஸ் பண்ணிக்கணும். ஸோ ஃபிஃப்டி நைனை நம்ம லெஸ் பண்ணால் நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்? தேர்ட்டி சிக்ஸ் கிடைக்குதுங்களா? So thirty six. So பாருங்கள், ஸோ தேர்ட்டி சிக்ஸு இதோட ரிவர்ஸ் நம்பர் வந்து என்னது? சிக்ஸ்டி த்ரீயா? So thirty six plus sixty three ரெண்டையும் ஆட் பண்ணால் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? அதே நைன்ட்டி நைன் தான் கிடைக்கும். இது மாதிரி நீங்கள் என்ன வேணாலும் எடுத்துக்கலாம். For example single digit number கூட எடுத்துக்கோமே. ஒரு ஜீரோ செவன் எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோமே. இந்த நம்பரோட ரிவர்ஸ் கான்செப்ட் நம்பர் வந்து என்னது? செவன்ட்டியா? ஸோ செவன்ட்டி. அப்போ ஹையஸ்ட் நம்பர்லேருந்து தான் ஸ்மாலஸ்ட் நம்பரை லெஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ டிஃப்ரென்ஸ் தான் பயன் பண்ணுறோம், லெஸ் பண்ணல. அதனால் நம்ம எடுத்துக்கிட்ட நம்பர் ஜீரோ செவன். ஆனால் பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பர் லெஸ் பண்ணணும். அப்போ ஜீரோ செவன்னா இது வந்து செவன்ட்டி. செவன்ட்டியோட இந்த நம்பரை வந்து லெஸ் பண்ணிக்கிறோம். ஸோ லெஸ் பண்ண உங்களுக்கு என்ன கிடைக்கும்? சிக்ஸ்டி த்ரீ கிடைக்குதுங்களா? இந்த சிக்ஸ்டி த்ரீயோட தேர்ட்டி சிக்ஸை ஆட் பண்ணால் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? நைன்ட்டி நைன் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி இந்த டூ டிஜிட் நம்பரை எதை ஆட் பண்ணாலுமே உங்களுக்கு என்ன தான் கிடைக்கும்? அதே நைன்ட்டி நைன் ஆன்சர் தான் கிடைக்கும். ஸோ ரூல்ஸ் தெளிவாக ஞாபகம் வச்சுங்க. ஒரு நம்பர் அதோட ரிவர்ஸ் கான்செப்டில் இருக்க நம்பர் ரெண்டுக்கும் நான் டிஃப்ரென்ஸ் ஃபைண்ட் பண்ணால் கிடைக்கிற ஆன்சர் இருக்கும். அந்த ஆன்சரையும் அதோட ரிவர்ஸ் ஆன்சரையும் நான் ரெண்டையும் ஆட் பண்ணால் கிடைக்கிற ஆன்சர் நைன்ட்டி நைன் தான் கிடைக்கும். ஸோ இது மாதிரி டூ டிஜிட்டில் நீங்கள் எந்த நம்பர் எடுத்தாலும் உங்களுக்கு சேம் ஆன்சர் தான் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கால்குலேஷன் மேஜிக் ட்ரிக்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒன்லி டூ டிஜிட் நம்பருக்கு மட்டும்தான் பொருந்தும். ஸோ த்ரீ டிஜிட் நம்பருக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதை பற்றி உங்களோட கருத்தை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.